அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் இந்த வாரத்தில் கிரகநிலைகளில் ஏற்படும் அதிரடியான மாறுதல் உறுதியாகவே மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த சூழல்களை உருவாக்கி கொடுக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் லாபத்தில் வலம் வருகிறார் குரு. இங்கு வக்ரம் பெற்றிருந்தாலும் உச்சபலம் பெற்ற அமைப்பில் குரு பகவான் வலம் வருவது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. சப்தமத்தில் சனி வக்ர நிவர்த்தி பெற்று வலம் வருகிறார். ருணரோக சத்ருஸ்தானத்தில் நிழல் கிரகமான ராகு வலம் வருகிறார். விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் கேது வலம் வருகிறாருங்க. வெற்றிக்கு உரித்தான மூன்றிலிருந்து நான்காம் இடத்திற்குள் நுழைந்து நன்மை தரக்கூடிய அமைப்பில் வலம் வர போகிறார். மங்களகரகரான செவ்வாய் குருவின் ஆட்சி வீட்டில் வலுவாக அமர்வதால் கன்னிராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றம் நிச்சயமாக உண்டு. அதே வேளையில் டிசம்பர் ரெண்டு, மூன்று, நான்கு ஆகிய தேதிகளில் கவனத்துடன் இருப்பது நல்லது. அதிலும் குறிப்பாக மூன்று, நான்கு ஆகிய தேதிகளில் கவனத்துடன் இருந்தால் நிச்சயமாக சந்திராஷ்டம தினங்களில் எந்தவிதமான பாதிப்புகளையும் சந்திக்காமல் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும். எனவே கன்னிராசிக்காரர்கள் சந்திராஷ்டம தினங்களில் மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்றபடி இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மிகப்பெரிய அளவிலான பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய வகையில் சில அதிரடியான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பொறுப்புகள் அதிகரித்தாலும் அவற்றை திறன்பட மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு. மிகப்பெரிய சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக இந்த தருணத்தில் நீண்ட நாட்களாக தடைபட்டிருந்த சுப நிகழ்வு உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று சொல்லிக் கொண்டிருந்த பல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. குடும்ப உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருந்த சூழலில் தற்போது செலவு குறையாமல் வரவை உயர்த்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே வரவு அதிகரிப்பதால் பண பற்றாக்குறை நீங்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் திருப்திகரமாக அமையும். பல வகையில் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நீங்குவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. பழைய கடன்களில் மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அவற்றிற்கான மிக சிறப்பான நல்ல தீர்வு கிடைக்கும் அற்புதமான வேலையாக உறுதியாகவே இந்த தருணம் நிச்சயமாக அமைகிறது. திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உறுதியாகவே அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. நல்ல வரன் அமைவதோடு மட்டுமல்லாது பல நல்ல காரியங்களை திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நீங்கி பரிபூரண சுகம் பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல் நலத்திலும் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதோடு கன்னிராசிக்காரர்கள் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே ஒரு சுப நிகழ்வு இந்த தருணத்தில் நிச்சயமாக மிகப்பெரிய சம்பவமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் அதிக அலைச்சலும் பயணங்களும் அதிகரித்தாலும் கூட உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல மாறுதல் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. நிர்வாகத்தினர் பாராட்டு பெறுவதோடு மட்டுமல்லாது உரிய அங்கீகாரத்தை சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல மாறுதல்கள் உண்டு. பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என பல நல்ல சந்தர்ப்பங்கள் உண்டு. எக்காரணமின்றியும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பல சலுகைகள் இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில் ரீதியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பணி நிரந்தரம் செய்யக்கூடிய வகையில் தற்காலிக பணி நிரந்தரமாக மாறக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்று முயற்சி செய்யும் கன்னிராசிக்காரர்களுக்கும் அந்த முயற்சி எளிதில் வெற்றிகரமாக அமைய போகிறது. உங்களது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் சக்திக்கு மீறிய கடின உழைப்பை வெளிப்படுத்தி வந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த உழைப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. பணிச்சுமை அதிகரித்தாலும் உங்களதுக்கு ஆதாயம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக அமைகிறது. சக்திக்கு மீறிய கடின உழைப்பை வெளிப்படுத்தினாலும் கூட அவற்றை சாதனையாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில் துறையில் சனி, ராகு உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்கும் போது குரு பகவானும் அமோகமான மாற்றத்தை அள்ளி கொடுப்பதால் மிக கடினமான போட்டிகளை எதிர்கொண்டு மிக பெரிய சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் வெற்றியை உறுதி செய்வதோடு லாபத்தை உயர்த்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பமாகவும் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது. எனவே மிக பெரிய அளவில் உடல் சோர்வு, ஆரோக்கிய தொல்லைகள், நெருக்கடிகள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கிறது. புதிய முதலீடுகளை மேம்படுத்துவதோடு அலைச்சல் சிரமம் இந்த தருணத்தில் நிச்சயம் கட்டுக்குள் வரும். சந்தை நிலவரம் சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் கடுமையான போட்டிகள் ஏற்பட்டாலும் மிகப்பெரிய சம்பவம் என்று உங்களுடைய முழு திறமையும் வெளிக்கொணர்வதால் அபரிவிதமான மாற்றம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் வருமானம் சீராக அமையும். எதிர்பார்ப்பதை விட நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களில் பதிகிறது. பெருவாரியான கிரகநிலைகள் அதிர்ஷ்ட யோகத்தை கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. கலைத்துறையில் எப்படி வருமானம் தாராளமாக கிடைக்க இருக்கிறதோ அதே போன்று அதைவிட அரசியல் துறையில் அபரிவிதமான வருமானத்தை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை உறுதியாகவே தகர்த்தெறிந்து மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை என இரண்டிலுமே கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை, அரசியல் துறை இரண்டிலுமே மக்கள் மத்தியில் செல்வாக்கை பெற்று அதன் மூலமாக ஆதாயத்தை நிறைவாக சந்திக்கும் அற்புதமான வேலையாக நிச்சயமாக அமையும். பல மடங்கு சொத்துக்களை உயர்த்துவதோடு மட்டுமல்லாது சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு வரும். மிகப்பெரிய அளவிலான சம்பவமாக பல அதிரடியான மாற்றம் நிச்சயமாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. கல்வியில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் நினைப்பதை காட்டிலும் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருவாயும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பழைய கடன்களை அடைக்கக்கூடிய விஷயத்தில் நிறைவான முன்னேற்றத்தை கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. கன்னிராசிக்காரர்களின் சிறு முயற்சியிலே மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் மிகப்பெரிய சம்பவமாக கைகூடும். மேலும் இந்த தருணத்தை உறுதியாகவே சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை.